ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகை இல்லையா? அடை இன்னைக்கு தட்டணும். அடை நைவேத்தியத்துக்கு உண்டு பொரியோடு சேர்த்து. நான் இங்கே வந்து பச்சரிசி 2 டம்ளர், 1 டம்ளர் கடலைப்பருப்பு, 1 டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு 7-8 வரமிளகா. இதை நம்ம நனைச்சி வச்சிடணும். ஒரு 1 ஹவர் ஊறினா எதேஷ்டம். நல்லா ஊறி எடுத்து அரைச்சிடலாம். நல்லா களைஞ்சிட்டு வந்துட்டேன் அதை. இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இது வந்து கொஞ்சம் ரெண்டும் ஒன்றா இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப வழுமூனெல்லாம் அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சாச்சு. உப்பு போட்டுடலாம், பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையுமா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுடலாம். இப்போ வெள்ளை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேராத்துல இந்த வழக்கம் உண்டு, நிறைய பேரத்தை இல்லாமல் இருக்கலாம். இதுக்கு கிட்டத்தட்ட 1 கப்பு ஆட்டா, அதாவது கோதுமை மாவுனாக்க அதே இதில் வச்சுக்கலாம், அதே ப்ரொபோர்ஷன். இல்லை சில பேருக்கு திதிப்பு கொஞ்சம் பிடிக்குன்னா கொஞ்சம் 2 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். இதை முதல்ல கரையை விட்டுன்றணும். கரையை விட்டு வடிகட்டிட்டு வச்சுன்னுட்டு அதில் இதுக்கு ஒன்றும் பாகெல்லாம் கிடையாது. கரையை விட்டு வச்சுட்டாலே போகிறோம். அதில் இந்த ஆட்டாவை கரைச்சுன்றணும். இப்போ வெல்லம் கரைஞ்சி போச்சு, நம்ம இதை வடிகட்டிடணும். இதை இப்போ வடிகட்டிடலாம். இதில் சுக்குப்பொடி கொஞ்சம், ஏலக்காய் பொடி கொஞ்சம் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுருக்கோம். கட்டி தட்டிட்டான், அவ்வளோதான். இப்போ நம்ம வெள்ளை தோசையை வாத்துடலாம். ஈஸியாக வாத்துடலாம். கோதுமை நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். சாக்லேட் அட்டை மாதிரி இருக்கும். பண்ணுறது கூட கொஞ்சோண்டு நெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெயிலையும் பண்ணலாம், நெய்யில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் வாசனையாக நல்லாயிருக்கும். ஸோ இதான் வெள்ளை தோசை. இப்போ அடை தட்டி காமிக்கிறேன். இந்த அடை நல்ல பெரிய அடையாக தான் தட்டுவாங்க இதுக்கு. ஏன்னா நம்ம யூஸ்வலாக பண்ணுற அடை வந்து நடுப்புற ஒரே ஒரு ஹோல் தானே வைப்போம். இது 5 இல்லைன்னா 7 அப்படின்னு அப்படி வைப்பான். காமிக்க கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். அந்த பல்லு பல்லாக நறுக்கினது ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாக அப்படி நடுப்புற போடுவோம் இல்லையா, நடுப்புற ஒன்றும் இப்படி இந்த மாதிரி போடுறோம். எண்ணெய் விட்டுக்கணும். இந்த பக்கம் திருப்பி விட்டு இதுக்கப்புறமா திருப்பியும் எண்ணெய் விடணும். நான் இங்கே ஒரே ஒரு அடை, கார அடையும் ஒரு வெள்ளை தோசையும் வாத்து காமிச்சிருக்கேன். இது நல்ல ரோஸ்டடாக ஆகணும், அப்போ தான் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்லா அடைனாலே மொறு மொறுன்னு காரசாரமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். இப்போ சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறது இந்த அடை 2, ஒரு அடை, வெள்ளை தோசை, அப்புறம் பொரி நேற்றுக்கு பண்ணியிருந்தோம்ல, அது எல்லாத்தையும் வச்சு விளக்கேற்றி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும், அவ்வளோ. ஸோ கார்த்திகைக்கு நைவேத்தியம் ரெடி. உங்கள் எல்லாருக்கும் என்னோட கார்த்திகை வாழ்த்துக்கள். ஓகேயா, பாய்.